Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பொன்முடி சட்டையில் சேறுபட்டதற்காக ஒரு மாதம் கழித்து இருவேல்பட்டு கிராம மக்களை பழிவாங்கும் தமிழக காவல்துறை. பென்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையில் கனமழை பெய்தது. கடந்த 1ஆம் தேதி இரவு மலட்டாற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் அதன் கரையோரம் உள்ள திருவெண்ணெய்நல்லூர், சித்தலிங்கமடம், அரசூர், காரப்பட்டு, இருவேல்பட்டு, ஆனத்தூர் ஆகிய 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை தண்ணீர் சூழ்ந்தது. இந்த நிலையில் வெள்ள நீரை வெளியேற்றவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கவும் அதிகாரிகள் யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி அரசூர், இருவேல்பட்டு மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அரசூர் கூட்டு சாலைக்கு திரண்டு வந்து மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. அமைச்சர் நேரில் வந்து எங்கள் குடியிருப்புகளை பார்வையிட்டால்தான் போராட்டத்தை கைவிடுவோம் என கிராம மக்கள் கூறினர். இதையடுத்து அமைச்சர் பொன்முடி, மாவட்ட கலெக்டர் பழனி உள்ளிட்டோர் அங்கு வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கிராம மக்கள், கனமழையால் கடந்த 2 நாட்களுக்கும் மேலாக நாங்கள் பரிதவித்து வருகிறோம். குடிப்பதற்கு தண்ணீர், உணவு வழங்கவில்லை. அரசு அதிகாரிகளும் வந்து எங்களை பார்க்கவில்லை. இதுவரை எங்கள் குடியிருப்புகளை பார்வையிட வராமல் எங்கு சென்றீர்கள் என்று கூறி அமைச்சரிடம் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த யாரோ சிலர் அருகில் கிடந்த சேற்றை வாரி அமைச்சர் மீது வீசினர். இதில் அமைச்சர் பொன்முடி, கலெக்டர் பழனி ஆகியோரது சட்டைகளின் மீது சேறுபட்டது. உடனே அங்கிருந்த போலீசார் பலத்த பாதுகாப்புடன் அமைச்சரை காரில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடச் சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட விவகாரத்தில் பாஜக பெண் பிரமுகர் உட்பட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராமர் என்ற ராமகிருஷ்ணன், பாஜக பெண் பிரமுகர் விஜயராணி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.